இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, தேவரீர் எகிப்திலே இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கும் பொருட்டு இஸ்ரவேலாகிய உமது ஜனத்தை அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் புறப்பட பண்ணி பாலும் தேனும் ஓடிய தேசத்தை அவர்களுக்கு கொடுத்தீர் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலே மிகவும் கடினமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஆறு ஏழு எட்டு வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, எகிப்தியர் எங்களை ஒடுக்கி எங்களை சிறுமைப்படுத்தி எங்கள் மேல் கடினமான வேலைகளை சுமத்தின போது எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டோம். கர்த்தர் எங்கள் சத்தத்தை கேட்டு எங்கள் சிறுமையையும் எங்கள் ஒடுக்கத்தையும் எங்கள் வருக்க வருத்தத்தையும் பார்த்து எங்களை பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் மகா பயங்கரங்களினாலும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி பாலும் தேனும் ஓடுகின்ற அந்த தேசத்தை எங்களுக்கு கொடுத்தார். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், சங்கீதம் அறுபத்தி ஆறு பன்னிரெண்டிலே, மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர் என்று ஆண்டவரை நோக்கி சொல்லுகிற ஒரு வார்த்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் கடினமான பாதையிலே கடந்து வந்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை எகிப்தியர்கள் எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்கினார்களோ அப்படியே உங்களை சிலர் சிறுமைப்படுத்துகிறவர்களாக, ஒடுக்குகிறவர்களாக, நீங்கள் மிகவும் கடினமான வேலைகளை செய்கிறவர்களாக காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் எப்பொழுது ஒரு மனிதன் அல்லது ஒரு மனுஷி ஒடுக்கப்படுகிறார்களோ, நசுக்கப்படுகிறார்களோ, அல்லது மிகவும் கொடுமைப்படுத்தப்படுகிறார்களோ, அப்பொழுது அவர் அவர்களுடைய வருத்தத்தையும் ஒடுக்கத்தையும் சிறுமையையும் பார்க்கிறார் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் சுவிசேஷ வாக்கியத்திலே வாசிக்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்து சீஷர்களை படவில் ஏற்றி அனுப்பினார். படகு நடுக்கடலில் சென்று கொண்டிருந்த பொழுது அவர்களுக்கு எதிராக பலத்த காற்று வீசினது. அவர்கள் மிகவும் பயந்தார்கள். இயேசு கரையிலிருந்து அதை பார்த்து அவர் கடலின் மேல் நடந்து வருகிறவராக காணப்பட்டார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, அவர் கடலின் மேல் நடந்து வந்து அவர்கள் இருந்த படவில் ஏறி காற்றே இறையாதே, அமைதலாயிரு என்று கட்டளை கொடுத்தார். அங்கே ஒரு பெரிய அமைதல் உண்டாயிற்று. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கை என்னும் படகிலே நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களோடு கூட வைத்துக் கொள்ளுகின்ற பொழுது, உங்களுடைய இருதயத்திலே அவரை பரிசுத்தம் பண்ணி கனம் பண்ணி கொள்ளுகின்ற பொழுது உங்களுக்கு எதிரான சூழ்நிலை மாறும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஒருவேளை நீங்கள் சிறுமைப்படுத்தப்படுகிற ஒரு நபராய், ஒடுக்கப்படுகிற ஒரு நபராய், சில பிரச்சனைகளினாலே மிகவும் வேதனைப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்கு எதிரான சூழ்நிலையை மாற்றி, ஒருவேளை தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம் என்ற வசனத்தின்படி இந்த பாடுகளுக்கு பின்பதாக, இந்த வேதனைகளுக்கு பின்பதாக, இந்த சோதனைக்கு பின்பதாக ஆண்டவர் உங்களுக்கு கானான் தேசத்துக்கு ஒப்பான ஒரு பெரிய மகிழ்ச்சியை, செழிப்பான ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்குள்ளே வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். எனவே ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆண்டவரை நோக்கி பாருங்கள். ஆண்டவரே, எனக்கு எதிராய் காணப்படுகிற எல்லா ஆயுதங்களையும் முறித்து போடும் என்று சொல்லி நீங்கள் கர்த்தரை மாத்திரம் நம்பி அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய சமாதானத்தை, ஒரு பெரிய மகிழ்ச்சியை, ஒரு பெரிய சந்தோஷத்தை, மிக சிறந்த நன்மையை கொடுத்து உங்களை வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். இந்த உலகம் பாடுகள் நிறைந்ததுதான். ஆனால் இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பதாக ஒரு நித்திய நித்தியமான ஒரு வாழ்க்கை உண்டு, அழியாத ஒரு வாழ்க்கை உண்டு. அதை குறித்து வேதம் சொல்லுகிறது பரம கானான் என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். ஒருவேளை அந்த அழியாத ராஜ்யத்திற்கு நித்திய நித்தியமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைக்கு நாம் கடந்து செல்வதற்காக ஆண்டவர் நம்மை பலப்படுத்தும்படியாய் நாம் அவரை நோக்கி பார்ப்போம். உலக வாழ்க்கைக்கு பின்பதாக ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் நமக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். இந்த உலகத்தின் பாடுகள் எல்லாம் கொஞ்ச காலம்தான். அதற்கு பின்பு ஆண்டவர் நமக்கு ஒரு நித்தியமான அழியாத ஒரு ராஜ்யத்திற்கு நம்மை அழைத்து செல்ல போதுமானவராக இருக்கிறார். எனவே அந்த விசுவாசத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்குள் பலப்படுவோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்குள் பலமாய் வாழுவோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம். அவர் உங்கள் சத்துருக்களை அழித்து போட்டு உங்களை செழிப்பான இடத்திலே கொண்டு வந்து விடுவார். ஆமீன், ஆமீன்.